தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் 5/7/2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடம் பிலவ வருடம் ஆனி மாதம் 21ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி இன்று முழுவதும் ஏகாதசி திதி உள்ளது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:51 வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 6 குடையவன் இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். 2, 11 குடையவர்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு இன்று ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் குரு ராசி அதிபதியையும் பார்க்கிறது. குரு பார்வை 3 மற்றும் 5ஆம் இடத்தின் மேல் உள்ளது. உங்களுக்கு இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உள்ளது. இதனால் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாகவே காணப்படும். உங்களது பொருளாதாரம் இன்று சற்று மேம்பட்டு காணப்படும். உங்களது முகமும் உங்களது கனிவான பேச்சும் இன்று மற்றவர்களை வசீகரித்து உங்கள் பக்கம் ஈர்க்கச் செய்யும். உங்களது கடன் தொல்லை முழுவதையுமாக இன்று அடைத்து நிம்மதி பெறும் நாளாக உள்ளது. மாணவர்கள் இன்று தங்களது அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மீது உள்ள தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் போக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு முயற்சி செய்யுங்கள். வியாபாரிகள் மற்றும் தொழில் புரிபவர்கள் இன்று பழைய நிலுவை பாக்கிகளை வசூல் செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் மனதை அறிந்து கொண்டு அவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப செயல்படும் திறனை பெற்றவர்களாக இருப்பீர்கள். இன்றைய தினம் தொழிலில் கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தினை பெறுவீர்கள்.
குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது அகலும் நாளாக உள்ளது. உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் கைகூடி சிறப்பான யோகத்தை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எதிர்பார்க்கும் நல்ல தகவலை, காரிய அனுகூலமான செய்திகளை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.